இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா மற்றும் பாக்யராஜ் போன்ற பலரது நடிப்பில் உருவான படம் குபேரா. படத்தை தமிழ் மற்றும் தெலுங்குல எடுத்திருக்காங்க. மற்ற மொழிகளில் கன்னடம், மலையாளம், ஹிந்தி போன்ற மொழிகளில் இதை டப்பிங் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஜூன் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. இந்த படத்திற்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். குபேரா படம் தனுஷின் 51வது படம். மேலும் நடிகர் தனுஷ் தெலுங்கில் சார் அப்படிங்கிற படத்துல நடிச்சதுனால தெலுங்கு ரசிகர்களிடம் மிகவும் பிரபலமான ஒரு நபரா இருக்கிறாரு. நடிகர் தனுஷ் தமிழ் சினிமாவில் எப்படி மிகப்பெரிய ஹீரோவோ அதே போலத்தான் நடிகர் நாகார்ஜுனா தெலுங்கின் மிகப்பெரிய ஹீரோ. இரண்டு ஹீரோக்கள் இணையும் இப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என ரசிகர்களால் ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். குபேரா படம் ரிலீஸ் ஆன முதல் நாளிலிருந்தே ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றது. அதே போல பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வசூலையும் பெற்றது. கடந்த 8 நாளில், அதாவது 20ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட உலக அளவில் 118 கோடியை வசூலித்துள்ளது இந்த படம். இதற்கு முன் வெளிவந்த வெற்றி படங்களான அமரன், குட் பேட் அக்லி, லைஃப் போன்ற படங்களின் வசூலை விட இந்த படம் பெரிய அளவில் வசூலை பெற்றுள்ளது. குபேரா படத்தோட கதைன்னு பார்த்தோம்னா, இது பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே நடக்கும் சமூக ஏற்றத்தாழ்வுகளை பற்றிய ஒரு கதைன்னு சொல்லலாங்க. நீரஜ் அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய தொழிலதிபர் இருப்பாரு. அந்த தொழிலதிபர் என்ன பண்ணுவார்னா, எண்ணெய் வளங்களை தனக்கு மட்டுமே சொந்தமாக்கி கொள்ள முயற்சி பண்ணுவாரு. இதற்காக பிச்சைக்காரர்களை பினாமிகளாக்கி பண மோசடி செய்ய முடிவு செய்வாரு. வேற வேற இடங்கள்ல இருந்து 4 பிச்சைக்காரவங்களை, ஒவ்வொரு பிச்சைக்காரரும் ஒரு ஒரு இடத்துல இருந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்குவாரு. அந்த பிச்சைக்காரரில் ஒருவராக தனுஷ் நடித்திருப்பாரு. பிச்சைக்காரராகவும் பணக்காரராகவும் நடித்திருக்கும் தனுஷுடைய நடிப்பு இந்த படத்துல பாராட்டாம இருக்கவே முடியாதுங்க. வேற லெவல்ல ஆக்ட் பண்ணிருப்பாருன்னே சொல்லலாம். இப்போ கதைக்கு வந்துடலாம். பிச்சைக்காரவங்கள பினாமி ஆக்குறாங்க இல்லையா, அந்த பினாமி ஆக்குனதும் அவங்களோட வேலை முடிஞ்சதும் அவங்கள ஒரு ஒருத்தரா கொன்றுவாங்க. அப்படி கொல்ல வரும்போது தனுஷ் இதுல இருந்து தப்பிச்சிடுவாரு. வில்லன்கள் தனுஷை துரத்துறதும் தனுஷ் அதுல இருந்து தப்பிச்சு எப்படி போராடி ஜெயிக்கிறாரு அப்படிங்கறதாங்க இந்த கதை. நேர்மையான சிபிஐ அதிகாரியான தீபக் இந்த மோசடியை வெளிக்கொண்டு வர்றதுக்கு முயல்கிறார். இதுல தீபக்கா நடிச்சிருக்கிறது தாங்க நம்ம நடிகர் நாகார்ஜுனா அவர்கள். இந்த படத்துல தனுஷின் காதலியா ராஷ்மிகா மந்தனா நடிச்சிருப்பாங்க. அவங்களோட பேரு படத்துல ஷமீரா. இந்த படம் கொஞ்சம் நீளமான படம் தாங்க. இந்த படம் 3 மணி நேரம் ஓடுது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 2 நிமிஷம் ஓடுது. படம் எடுத்த போது 3.5 மணி நேரம் இருந்ததாங்க. அதை சுருக்கி 3 மணி நேரமா ஆக்கியிருக்காங்க. அதே போல இந்த படத்தை எடுக்கிறதுக்கு 120 கோடியிலிருந்து 150 கோடி வரைக்கும் செலவானதாங்க. உலக அளவில் பெரிய அளவில் வசூலை கொடுத்தாலும் தமிழ்நாட்டை விட தெலுங்குல தான் இந்த படம் சூப்பர் டூப்பரா ஓடுதாங்க. மேலும் இந்த படத்தை அமேசான் பிரைம் 47 கோடிக்கு வாங்கியிருக்கிறதாவும் ஜூலை 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அமேசான் பிரைம் OTT தளத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தகவல்கள் வெளியாயிருக்குதுங்க.